ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜவ்வரிசி வடகம் எப்படி செய்யலான்னு சொல்லி நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சூப்பராக நம்மளுக்கு வெயிலில் நல்லாவே காஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்துட வேண்டாம் கிளாத்தை. நம்மளுக்கு வந்து கிளாத்தை அப்படியே எடுக்கும்போது வடகம் வந்து நொறுங்கி வரும். அதனால் இந்த மாதிரி தண்ணி நல்லாவே தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளித்தா வடகம் வந்து கரையும்னு நினைக்க வேண்டாம். தண்ணி தெளித்தா தான் நம்மளுக்கு வடகம் வந்து கிளாத்துலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சூப்பராக எடுக்கிறதுக்கு வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சாதத்துக்குமே நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். அப்பளம் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். 2 கிலோ ஜவ்வரிசி போட்டேன்னு சொன்னேன். 2 கிலோ வடகம் எனக்கு அப்படியே கிடச்சிது. கிளாத்துலேருந்து எடுத்த உடனே மறுநாளும் நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சூப்பராக இன்றைக்குமே நல்லாவே வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே முத்துக்கள் போன்று வடகம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே. என்னுடைய வீடியோ லிங்க் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.